அனைவருக்கும் வணக்கம். அஜன் ஆன்மீக யூடியூப் சேனல் வழியாக வருகிற 7, 8ஆம் தேதி, பிப்ரவரி 7, 8ஆம் தேதி சூரிய பகவானை பற்றி ஒரு முழு வகுப்பு ஒன்று நமக்கு இருக்குது. இதில் என்னென்ன கண்டென்ட் இருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா, சூரியனோட காரகத்துவம் இருக்கும், சூரியனோட 3 நட்சத்திரங்கள், அந்த 3 நட்சத்திரங்களுடைய அனைத்து விதமான தகவல்கள், அதாவது அந்த 3 நட்சத்திரத்துக்கான பரிகாரங்கள், அந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள், இப்போ சூரியனுடைய தெய்வங்கள், சூரியன் வந்து எந்தெந்த கிரகத்துக்கூட சேர்ந்தால் எந்தெந்த மாதிரியான தெய்வங்களை அது வந்து சுட்டி காட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். நம்ம உடல் உறுப்புகளில் பார்த்தீங்கன்னா சூரியனோட பங்கு என்ன, அந்த சூரிய பகவான் நம்மளுக்கும் நம்மளுடைய உடலுக்கும் உள்ள தொடர்பு என்ன, அதற்கான வழிபாட்டு முறைகள் என்ன, நோய்கள் எந்தெந்த காலகட்டத்தில் சூரியனை சார்ந்த நோய்கள் எந்தெந்த காலகட்டத்தில் வரும், சூரியனை சார்ந்த நோய்கள் என்னென்ன இருக்குது, உடல் உறுப்புகள் என்னென்ன இருக்குது, இதை சார்ந்த தகவல்கள் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சூரிய பகவான் 12 மாதங்களுக்கும் ஒவ்வொரு 12 விதமாக அவர் வெளிப்படுவார். அந்த 12 மாதங்களும் சூரிய பகவான் தன்னோட கதிர்வீச்சுக்களால் இந்த பூமிக்கு செய்யக்கூடிய நன்மை தீமைகள், அந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய நற்பலன்களும், அதற்கான நம்ம என்ன சுபகாரியங்கள் செய்யலாம், என்னென்ன சுபகாரியங்களை தவிர்க்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் அங்கே இருக்கும். கோவில் கும்பாபிஷேகத்தில் வந்து சூரியனோட பங்கு, அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதில் வந்து நமக்கு இருக்கும். இப்போ சூரியனோட நட்சத்திரத்தை சார்ந்த முகூர்த்தங்கள், சூரியனோட நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய பரிகாரங்கள், சூரியனோட நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய யாத்திரைகள், இந்த மாதிரியான தகவல்கள் உங்களுக்கு வந்ததில் முக்கியமாக வரும். இப்போ சூரியன் நம்ம வீடு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வீட்டில் எந்தெந்த பகுதிகளை சூரியன் குறிக்கும், நம்ம உறவுகளில் சூரியன் யாரையெல்லாம் சுட்டி காமிச்சு வர போகிறாங்க, அதாவது தந்தை மகன் இந்த மாதிரி இன்னும் இன்னும் நிறைய உறவுகளில் வந்து அந்த சூரியன் வந்து எதெல்லாம் சுட்டி காமிக்க போகிறாங்கன்றது, சூரியனோட இணைந்த கிரகங்கள், அந்த கிரகங்களோட பலன்கள் எப்படி இருக்க போகுது, அதோட நன்மை தீமைகளை நம்ம எடுத்து சொல்ல போகிறோம், அதுக்கான பரிகாரங்களையும் நம்ம எடுத்து சொல்ல போகிறோம். அதுக்கடுத்து சூரிய பகவான் இப்போ 12 ராசிகளையும் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் அது வந்து எந்தெந்த பாகையில் போகும்போது நன்மை செய்வாங்க, எதில் போகும்போது எந்தெந்த பாகையில் போகும்பொழுது நமக்கு விஷ வியாஜியமாக இருப்பாங்க. அப்போது அந்த காலகட்டத்தில் நமக்கெல்லாம் என்ன நடக்க போகுது, இது உலகியல் ஜோதிடத்துக்கும் அது எந்த விதமான பலனை தரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சூரியனை பார்த்து ஒரு பொதுவான விரிவான ஒரு அற்புதமான விளக்கமான வகுப்பாக இது இருக்க போகுது. இதில் வந்து அனைவரும் இதில் இது வந்து பலன் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப அவசியம் இருக்குது. சூரியனை சார்ந்த பிரசன்ன முறைகள் எடுக்கிறதுக்கும் நமக்கு உங்களுக்கு வந்து இது நிறைய அவசியம் இருக்குது. விதிமதி கதிங்கிற அடிப்படையில் சூரியனை மையமாக வச்சு பார்க்கக்கூடிய பலன் முறைகள் இதெல்லாமே உங்களுக்கு சொல்லித்தர போகிறோம். இந்த வகுப்பில் வந்து வாய்ப்புள்ளவங்க, நேரம் உள்ளவங்க கண்டிப்பாக கலந்துக்கோங்க. இது உங்களுக்கு ஒரு உபயோகமான வகுப்பாக இருக்கும். அஜன் ஆன்மீக சேனல் வழியாக இந்த வகுப்பு நடக்க போது அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.